ஹலோ காய்ஸ், என்னோடய பாஸ்ட் வீடியோவில் இந்த சிங்கர் கண்டசா sewing machine எப்படி யூஸ் பண்ணலாம்ன்ற ஒரு பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்த ஒரு சிஸ்டர் பொபின் செட் பண்ணுறது எப்படி, நூல் கட்டாவது, அதுக்கு ரீசன்ஸ் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கமாக இந்த வீடியோ இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். முதல்ல பொபின் செட் பண்ணுறதை பார்த்துடலாம். பொபினில் நூல் சுற்றுறதுக்கான இடம் இங்கே இருக்குது. இந்த பொபினை இதில் மாட்டிப்போம். இங்கே புஷ் பண்ணிப்போம். ஓகே, இப்போ நூல் சுற்றியாச்சு. இதை கழட்டி எடுத்துக்கலாம். பொபின் மாற்றத்துக்கான இடம் இங்கே இருக்குது. இப்படி வச்சுக்கோங்க. இந்த தெரிகிற இடைவெளியில் நூலை இப்படி விட்டு இந்த அடுத்த இடைவெளியால் நூலை இப்படி எடுத்து மேலே விட்டுக்கணும். இப்படித்தான் பொபின் மாற்றுறது. நீங்கள் இப்படி இல்லாமல் இப்படி நார்மலாக விடும்போது துணியில் நூல் அண்டாமல் ஒழுங்கில்லாமல் வரும். அதுவே நீங்கள் இந்த இடைவெளியில் போட்டு, இந்த இடைவெளியில் எடுத்து விட்டிங்கன்னா துணியில் நூல் அண்டி நீட்டாக தைப்படும். இப்போ இந்த பொபின் நூலை மேலே எடுத்துடலாம். இப்படி தான் பொபின் செட் பண்ணுறது. அடுத்ததாக என்னென்ன ரீசன்ஸால் நூல் கட்டாகுது, அப்புறம் நூல் சிக்கல் வருதுன்றதை பார்த்துடலாம். ஒருவேளை நாம் நூல் போட்ட மெத்தட் பிழையாக இருந்தாலும் இந்த மாதிரி நூல் கட்டாகும் அல்லது நூல் சிக்கல் வரும். அதனால் நூல் கரெக்டாக போட்டிருக்க ஒரு தடவை செக் பண்ணிக்கொள்ளணும். ஃபஸ்ட் இங்கே, செகண்ட், தேர்ட் இங்கே வரும், ஃபோர்த் இங்கே, ஃபிஃப்த் இங்கே வரும், இதுக்குள்ளால் சிக்ஸ்த் இந்த இடத்துல வரும். அடுத்தது ஏழாவதாக ஊசியில் நூல் போடுவோம். இதுதான் சரியான மெத்தட். ஒருவேளை இந்த இடத்துல இங்கே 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 அல்லது இந்த சின்ன ரவுண்டில் நூல் ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி சிக்கியிருந்தால் கூட நூல் அறும் அல்லது சிக்காகும். இதை ஒரு தடவை செக் பண்ணிக்கொள்வது நல்லது.
அடுத்ததாக இந்த இடத்துலேருந்து நூல் வாரத்துக்கு ரொம்ப ஃபிட்டாக இருந்தால், ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னு சொன்னாலும் நூல் கட்டாகும். அதனால் நம்ம இந்த சைஸை கரெக்டாக வச்சுக்கொள்ள வேணும். இதை நீங்கள் மெதுவாக எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் இது எவ்வளோ டைட்டாக இருக்குதா அல்லது ஈஸியாக நூல் வரக்கூடிய மாதிரி இருக்குதான்னு தெரியும். ஒருவேளை டைட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் நூல் அறும். இங்கே இந்த நூல் வர்றது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் நூல் கட்டாகும். ஊசி போட்ட மெத்தட், ஊசி மாட்டின மெத்தட் தப்பாக இருந்தாலும் நூல் கட்டாகும். இந்த ஊசி எடுத்தோம்னா லெட்டர்ஸ் போட்ட ஒரு தட்டையான பகுதி இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி லெட்டர்ஸ் இல்லாத ஒரு பகுதி இருக்கும், பொலிஷான பகுதி ஒன்று இருக்கும். இந்த பொலிஷான பகுதி தான் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம ஊசியை போட்டுக்கொள்ள வேணும். ஒருவேளை மாற்றி போட்டோம்னு சொன்னாலும் நூல் கட்டாகும். இந்த மாதிரி தான் ஊசி போட்டுக்கொள்ள வேணும். அடுத்ததாக நூல் கட்டாகிறதுக்கு அல்லது நூல் சிக்கிறதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தா, நம்ம தைக்கிற துணியோட டஸ்ட் எல்லாம் சேர்ந்து இதில் அடைச்சிருக்கும். இதிலெல்லாம் துணி அடைச்சிருக்கும் அல்லது சின்ன சின்ன நூல்கள் வந்து இதில் சிக்கி இருக்கும், பொபின்லலாம் சிக்கி இருக்கும். இதை க்ளீன் பண்ணிக்கொள்ள வேணும். ஒரு ப்ரஷ் அந்த மாதிரி திங்ஸ் ஏதாவது வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கொள்ள வேணும். ரொம்ப டஸ்ட் இருந்தாலும் நூல் சிக்கல் ஏற்படும். அடுத்ததாக இந்த பொபின் செட் வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் நம்ம ஆயில் ஊற்றி அதை கொஞ்சம் ஈஸியாக ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி வச்சுக்கொள்ள வேணும். அடுத்ததாக மோட்டர் யூஸ் பண்ணி தைக்கும்போது ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்கிறதால நூல் அறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை ஒரே சீரான வேகத்தில் இயக்கக்கூடிய மாதிரி நம்ம தைச்சோம்னு சொன்னால் நூல் கட்டாகிற பிரச்சனை இருக்காது. அடுத்ததாக இந்த ஹோல் இந்த இருக்குது, இந்த மாதிரி ஹோல்லெல்லாம் ஆயில் விட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. இதிலெல்லாம் ஆயில் விட்டுக்கொள்கிறது மெஷின் ஸ்மூத்தாக இயங்குறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த ரீசன்ஸால் தான் எனக்கு நூல் சிக்கல் அப்புறம் நூல் கட்டாகிற பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அதை கரெக்ட் பண்ணி நான் செஞ்சதால் எனக்கு இப்போ ஓகேவா நல்லா தைக்குது. இந்த மாதிரி தையல் நீட்டாக இப்போது வரக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மெஷின் சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் அதை கிளியர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.